ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடிய விடிய வந்து மேட்ரு வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காரு. ஸோ செஞ்சது மட்டும் இல்லாமல் பார்த்து பார்த்து ரசிச்சிருக்காரு பிரபல நடிகை. ஸோ கேட்கவே காது கூசுற அளவுக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஸோ என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தற்போது மலையாள திரையுலகையே வந்து புரட்டி போட்டிருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வந்து ஒரு கமிஷன், ஹேமா கமிஷனுடைய ரிப்போர்ட் வந்து வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதையடுத்து பழைய பிரபல நடிகைகள், அதாவது இப்போ இருக்கக்கூடிய பிரபல நடிகைகளும் முன்னாடி இருந்த கொஞ்சமாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரபலமாக இருந்த நடிகைகளும் அவங்களுக்கு நடந்த விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் வந்து தங்களுடைய பதவிகளை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதாவது நடிகர் சங்க பதவிகளை வந்து இப்போ இருக்கிற மோகன்லால் வரைக்கும் எல்லாருமே வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நிலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்தும் அந்த வன்புணர்வுகள் குறித்தும் பல வகையான விஷயங்கள் வந்து ஓப்பனாக வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளும் வந்து அந்த மாதிரியான சீண்டல்கள், துன்புறுத்தல்கள் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் அரங்கேறி இருக்கு அப்படின்றதான் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக அந்த மாதிரி இருக்கு. ஸோ அண்மையில் ஒரு இளைஞர் ஒருவர் பரபரப்பான ஒரு புகார் ஒன்று சொல்லியிருக்காரு. பிரபல மலையாள இயக்குனரான ரஞ்சித் அவர் மேலே தான் அந்த இந்த இஷ்யூ வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ பெண்களை விட்டுட்டு ஆண்களிடையே இது போன்ற விஷயங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து இறங்கி செஞ்சுருக்காங்க. இது என்னையா புதுசாக இருக்குது, இது வரைக்கும் வந்து கேட்காத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து நடந்திருக்கு. அந்த வருஷத்தில் அந்த வாலிபருடைய வயசு பன்னிரெண்டு. ஸோ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் அந்த இளைஞர் வந்து சொன்ன விஷயம், அதாவது மம்முட்டி படத்தோடைய படப்பிடிப்பு. ஸோ அந்த சமயத்தில் அந்த மலையாள திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் தான் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவனை ஒருத்தரை வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ அந்த இயக்குனர் தன்னை வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வர சொல்லி அந்த படத்தில் வந்து வாய்ப்பு ஒரு ஒரு சீன் இருக்குது, அதை டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெங்களூருக்குலாம் வந்து என்னையே அவரோட சொந்த செலவிலே ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மதுவை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து ஊற்றி கொடுத்தாரு. ஸோ இதனை அடுத்து அளவுக்கு அதிகமாக வந்து ஊற்றி கொடுத்து என்னுடைய ஆடைகளை களைய வச்சு என்னை வந்து அந்த மாதிரியான சீண்டல்களை வந்து செஞ்சார். ஸோ இதனை அடுத்து விடிய விடிய என்னை வந்து செஞ்சிட்டாரு, டார்ச்சர் பண்ணியிருக்காரு, செஞ்சு வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த வாலிபர். ஸோ இது போதாது அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் தன்னை வந்து நிர்வாணமாக அதாவது புகைப்படத்தை எடுத்து ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் புகைப்படத்தை எடுத்து அந்த வலியை வந்து அதிகமாக கொடுத்துருக்காரு, ரணமாக மாறி அந்த நைட்டு ஃபுல்லாகவே. அதோடு அந்த இயக்குனர் நிற்கலை. ஸோ மேலும் என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய அந்த மொத்த வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்து அவர் அந்த இளைஞரை வந்து செஞ்சார் இல்லையா, வானவில் மாதிரி செஞ்சுட்டார் இல்லையா, அந்த இதெல்லாமே வீடியோ எடுத்து அவருடைய சக தோழியான ஒரு நடிகைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து அதை பார்த்து விடிய விடிய அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு அந்த இளைஞர். இந்த டைரக்டர் ரஞ்சித் மேலே வைக்கக்கூடிய ஒரு ரெண்டாவதான ஒரு குற்றச்சாட்டு இந்த வழக்கு வந்து பார்க்கப்படுது. ஆல்ரெடி ஒரு நடிகை வந்து செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இப்போ ஒரு வாலிபரும் வந்து ஆம்பளையுமே விட்டு வைக்கல அப்படின்ற மாதிரியான விஷயத்த ரொம்ப கேவலமாக வந்து மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியை வந்து எல்லாருமே வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது. இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய வந்து அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆண்களுக்கும் வந்து மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து பார்க்கப்படுது. ஸோ இது தொடர்பாக வந்து அந்த புகார் கொடுத்தார் இல்லையா, அந்த நிலையில் ஹேமா கமிட்டி இந்த விஷயத்தெல்லாம் வந்து தோண்டி துருவி தயாரிப்பாளர் நடிகைகள் மீது அடுக்கடுக்காக இது போன்ற குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அது அதோடைய அறிக்கையை வந்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து மாஃபியா கும்பலுக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நடிகைகளை வந்து ட்ரேட் பண்ணுறாங்க ஒரு மாஃபியா கும்பலுக்கு. ஸோ அதன் மூலமாக வந்து அந்த கேரளா இண்டஸ்ட்ரிக்கு வந்து பணம் வருது, அதுலேருந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சில ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நடிகைகளை ட்ரேட் பண்ணி மாஃபியா கும்பல் மாதிரி செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த கேரளா நியூஸ், கேரளாவில் நடக்கக்கூடிய இந்த அந்த நியூஸ் எல்லாம் வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக போட்டுடலாம். இவர் தான் அந்த டைரக்டர் ரஞ்சித். ஸோ அடுத்தடுத்து எந்த நடிகைகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதை பற்றியான ஒரு வீடியோ வேணும், அடுத்தடுத்த வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம சேனலில் போட்டுடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.